ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நம்ம எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த குட் பேட் அக்லி திரைப்படத்தோட வில்லனுக்கான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஒரு தரமான வில்லனை வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி இருக்கிறாங்க. இந்த ஒரு திரைப்படத்தில் வில்லன் யாராக இருப்பாங்க அப்படின்னு தான் ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு நிலையில நம்மளுக்கு எல்லாருக்குமே பிடித்த ஒரு வில்லன் தான் வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படத்தில் நடிகர் அஜித் சார் கூட மோத போகிறாங்க. யார் அந்த வில்லன் அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி அடுத்த மாதம், அதாவது ஏப்ரல் 10ஆம் தேதி உலகம் முழுவதும் குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியாக போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தோட இறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் புக்கிங் தொடங்க போகிறாங்க. நீங்கள் படத்துக்கு எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, தமிழகத்தில் மட்டும் குட் பேட் அக்லி திரைப்படம் 1000 திரையர்களுக்கு மேலே வெளியாக போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படத்தில் இதுக்கு முன்னாடி எஸ்.ஏ. சூர்யா சார் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வில்லனாக நடிக்க போகிறாங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு நிலையில தற்பொழுது அதில் ஒரு மாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்குது. அதாவது நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான டாக்டர் திரைப்படத்தில் வில்லன் கும்பலை சேர்ந்த ஒரு தெலுங்கு நடிகர், அதாவது இரட்டையர்களில் ஒருவரான ரகுராம் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படத்தில் வில்லனாக நடிச்சிருக்காங்களாம். ஆல்ரெடி டாக்டர் திரைப்படத்தில் நல்ல ஒரு ஆக்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அதே போல குட் பேட் அக்லி திரைப்படத்திலையும் இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரகுராம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சாருக்கு வில்லனாக நடிக்க போறாங்களாம். ஸோ இந்த ஒரு காம்போ நல்லா இருக்குமா இல்லை அப்படின்றதுக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.